நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியின் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக யூதா எழுதிய திருமுகம் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய அன்பானவர்களே தூய்மை மிகு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள் தூய ஆவியின் துணையுடன் வேண்டுதல் செய்யுங்கள் கடவுளது அன்பில் நிலைத்திருங்கள் உள்ள நிலை வாழ்வை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை எதிர்பார்த்திருங்கள் நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டுங்கள் வேறு சிலரை அழிவு தீயிலிருந்து பிடித்திழுத்து காப்பாற்றுங்கள் மற்றும் சிலருக்கு இரக்கம் காட்டும்போது எச்சரிக்கையாயிருங்கள் ஊனியல்வால் தரைப்பட்ட அவரது ஆடியையும் விருத்து தள்ளுங்கள் வழுவபடி உங்களை காக்கவும் தமது மாற்றி திருமுன் மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவராய் நிறுத்தவும் அல்ல நம் மீன்பிராகிய ஒரே கடவுளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மாற்றி மாண்போம் ஆற்றலும் ஆட்சியும் ஊழிக் காலம் தொட்டு இன்றும் என்றென்றும் உரியன ஆமே சிந்தனை கணித்தரும் காலத்தில் கணித்தராமல் இருப்பது செத்த நிலைக்கு ஒப்பாகும் அடுத்து வேரோடு பிடுங்கப்படுவது இரண்டாம் சாவு அதே போன்றே நற்சையில் புரியாமல் இறை எதிராக வாழ்வது செத்த நிலைக்கு ஒப்பாகும் கடவுளால் தண்டிக்கப்பட்டு துரத்தல் இரண்டாம் சாவாகும் யூதா இங்கு மூன்று விதமான மக்களை சுட்டி காட்டுகிறார் முதலாவது கிறிஸ்துவ படிப்பினையை ஏற்றுக்கொள்ள இன்னும் தயக்கம் காட்டுவோம் இவர்கள் மேல் திருச்சபை இறக்கம் கொண்டு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் இரண்டாவது பிறரின் தவறான தூண்டுதலில் சிக்கி தவிக்கும் கிறிஸ்தவர்கள் இவர்களுக்கு அறிவுறுத்தி மீண்டும் நல்லதொரு கிறிஸ்துவ வாழ்விற்கு இவர்களை கொண்டு வர வேண்டும் மூன்றாவது வேறு சில கிறிஸ்தவர்கள் முற்றிலுமாக இறைப்பற்றில்லாமல் மனித இயல்பின்படி நடப்பவர்கள் இவர்களது வாழ்வோடு எந்த தொடர்பும் கொள்ளக்கூடாது என்று எச்சரிக்கின்றார் ஆசிரியர் எனவே நாம் இவற்றில் எத்தகைய நிலையில் உள்ளோம் என்பதை நாம் சிந்தித்து செயல்படுவோம் நம் ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போம் எல்லாம் அல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் ஆமே